இதுக்கு முன்னாடி வீடியோவில் குக்கர்லேயே சாதம் வடிச்சேன்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். ஒரு சிஸ்டர் இதுக்கு ஒரு சின்ன டவுட் கேட்டிருந்தாங்க, அதை கிளியர் பண்ணிடலான்ட்டு தான் இந்த ஒரு வீடியோ. இது கொஞ்சம் டீட்டெயில்டான வீடியோ, கொஞ்சம் டைம் எடுத்து பார்த்துக்கோங்க. இது வந்து கேஸ் மிச்சப்படுத்துறதுலையும் சரி, நம்ம டைம் சேவ் பண்ணுறதுலையும் சரி, இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு கேஸ் கட்டையும் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த குக்கரோட லிட்டும் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி சாதம் வடிச்சிருந்தோம்னா காஞ்சி போய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஹோலையும் ஃபுல்லாக தண்ணி விட்டு ஃப்ரீயாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கிளாஸ் அரிசிக்கு 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது உப்பு போட்டு தான் சாதம் வடித்து எங்களுக்கு பழக்கம், அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். குக்கரோட லிட்டு மட்டும் போட்டுக்கிறேன். அதோட இந்த விசில் வந்து இப்போதைக்கு போட வேண்டாம். அதை நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா போட்டுக்கலாம். தனியாக வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுருக்கேன். இப்போது இதில் ஒரு 10 நிமிஷம் ஆகும். நல்லா தண்ணி கொதித்து அதோட ஸ்டீம் தண்ணி எல்லாம் சேர்த்து வெளியே வரதுக்கு. அது வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த குக்கரோட விசில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி தெறிக்கும் போது குக்கரோட விசிலை போட்டுக்கோங்க. அப்போ இருந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்தில் விசில் வந்துடும். விசில் வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் கழித்து டேப் வாட்டரில் சிங்குக்குள்ளே எடுத்து வச்சுக்கோங்க. டேப் வாட்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை ரிலீஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதில் ஸ்டீம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு குக்கரில் இருக்கிற ஹீட்டும் குறைஞ்சிரும். நீங்கள் லிட்டில் அந்த கஞ்சி கூட கஞ்சி காஞ்சி போனது கூட நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஸ்டீம்லாம் கொஞ்சம் வெளியானதுக்கப்புறமா நீங்கள் விசிலை எடுத்துகிட்டு இப்போவும் ஸ்டீம் உள்ளேருந்து வரதான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லிட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. தண்ணி நிறைய வச்சதுனால தான் இந்த கஞ்சியெல்லாம் வெளியில் வந்திருக்கு, வேறு ஒன்றும் இல்லை. சாதமும் நல்லா வெந்துருச்சு. இதை எப்படி வடிக்கிறதுன்னு சொல்கிறேன். தனியாக மூடி போட்டு வடிக்க தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் இந்த கேஸ்கட் மட்டும் மூடியிலேருந்து எடுத்துகிட்டு இதை அப்படியே 2 சைடு ஹேண்டில் பிடிச்சிட்டு அப்படியே நீங்கள் வடித்து எடுத்துக்கலாம். அப்போ சாதம் வந்து கொஞ்சம் அதுலேருந்து வெளியே போக தான் செய்யும். நான் வந்து மூடி போட்டே வடித்து பழகிட்டதுனால நான் அப்படியே வடிச்சுக்கிறேன். நல்லா வடிச்சிட்டு சேஃப்டிக்கு ஒரு கிளாஸையும் உள்ளே வச்சுக்கிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான், சாதம் சூப்பராக பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு அதை நான் கிளியர் பண்ணி விடுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.